டு En azhagiya illam. இன்றைக்கி ஒரே மாவில் சோட்டா மாவு சேர்த்தாம சாஃப்டான இட்லி, கிறிஸ்பியான தோசை, அது ரேஷன் பச்சரிசி கடையில் அரைக்கிற மாவு வச்சு அஞ்சே நிமிஷத்தில் அரைச்சி வர மாவில் எந்த சோட்டா மாவும் சேர்த்தாம நம்ம சாஃப்டான இட்லி, கிறிஸ்பியான தோசை தாங்க செய்ய போகிறோம். அரிசி ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர், இந்த டம்ளரில் நான் அளவு எடுத்துக்கிறேன். மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்துப்போம், ரேஷன் பச்சரிசி. இந்த அளவில் செஞ்சிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு இட்லியும் வரும், தோசையும் வருங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இட்லி அரிசி இதே ரெண்டு டம்ளரில் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. முக்கால் டம்ளருக்கும் கொஞ்சம் போல் கம்மியாக உளுந்து எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், நான் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிறேன். கால் கப்பு கடலை பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இதோட இது தனித்தனியாக போட்டு நல்லா நாலஞ்சு முறை கழுவிட்டு அரிசியும் உளுத்தம்பருப்பையும் நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சிடலாங்க. நாலு மணி நேரம் ஊறினா போதுங்க. ஊறின உடனே எடுத்து நம்ம எதில் கொடுத்து நீங்கள் மாவு அரைக்கிறீங்களோ கடையில் நான் ஒரு சின்ன பக்கெட்டில் இதை கொடுத்துருக்கேன். அதோட அந்த உளுந்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நம்ம கடையில் மாவு அரைச்சிட்டு வந்துடுவோம். மாவு அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளவே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு டம்ளர் அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அவல் எடுத்து நல்லா ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாங்க. அவலை பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஊறினதை எடுத்து நைஸாக நம்ம அரைச்சிடுவோம். அவலை அரைச்சி நம்ம ரெடியாக வச்சுப்போம். அவல் போடுறதுனால உங்களுக்கு ஒரு சாஃப்டான இட்லி கிடைக்கும். நம்ம சோட்டா மாவு யூஸ் பண்ணாமே பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு அப்படியே நீங்கள் அவல் சேர்த்தாம செஞ்சிங்கன்னா தோசை சூப்பராக கிறிஸ்பியாக வருங்க. அவல் சேர்த்தும் போது இட்லி சூப்பராக இருக்கும். மாவும் பாருங்கள் அரைச்சி வந்தாச்சு நைஸாக. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அவல் அதில் ஊற்றிடலாங்க. சுவைக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மாவை கையால் கலந்துக்கலாம். நல்லா கையால் கலந்து பாதி மாவு வந்து நம்ம வெளியே வச்சிடுவோம். நல்லா புளிக்கட்டும் எட்டு மணி நேரம். நம்ம காலையில் இட்லி ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். பாதி மாவை அரைச்ச உடனே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு புளிக்காது. இந்த மாவு ஆன உடனே அதை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி செய்யும்போது மாவு வந்து புளிச்சிருக்காது. வெளியே வச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரத்தில் புளிச்சிருங்க கடையில் அரைக்கிறதுனால.
நம்ம அப்படியே பாதி மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் உடனே வச்சிடணும். இந்த பாருங்கள், இது மறுநாள் காலையில் மாவு பாருங்கள் இப்படி பொங்கி வந்திருக்கு. நமக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் தடவுன இட்லி தட்டில் இட்லி ஊற்றி நம்ம வேக வச்சுட்டோம். நமக்கு ஒரு சாஃப்டான இட்லி ரெடி ஆகிடும். சோடா மாவு எதுவுமே சேர்த்தாம நான் பாருங்கள் இட்லி ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இட்லி வந்திருக்கு. தண்ணி கொதித்த உடனே இதை இட்லி தட்டை வச்சு ஒரு பத்து நிமிஷம் எப்பவும் போல் வேக வச்சு எடுத்துடலாங்க இட்லி. பாருங்கள், இட்லி ரெடி ஆகிடுச்சு, சாஃப்டாக வெந்துடுச்சு. இதே மாவு வச்சு தான் தோசை கடாய் காஞ்ச உடனே இதை பாருங்கள், நான் தோசையும் ஊற்றி காட்டுறேன். உங்களுக்கு கிறிஸ்பியான தோசையும் ரெடி ஆகிடுச்சு ஒரே மாவில். அது கடையில் அரைக்கிறதுனால நமக்கு கிரைண்டர் கழுவுற வேலைலாம் இல்லை. அஞ்சே நிமிஷத்தில் நம்மளுக்கு கிறிஸ்பியான தோசை இட்லி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு சட்னி, சாம்பார் என்ன வேணாலும் எப்பவும் போல் கிறிஸ்பியான தோசை. அது பாருங்கள், சாஃப்டான நமக்கு எவ்வளோ சாஃப்டான பஃப்னு எப்படி இட்லி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த முறையில் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கிரைண்டர் போட்டு கஷ்டப்பட்டு அரைக்காமல் அஞ்சே நிமிஷத்தில் மாவு அரைச்சின இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friend.